பிப்ரவரி இருபத்தி நாலாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தோட்டத்துக்கு வந்து அம்மா படத்துக்கு மாலை போட்டு அவரும் அவருடைய வார்ம் சல்யூட்டேஷன்லாம் செலுத்தி செலுத்தினார். நாம் பார்த்தோம். நானும் கூட இருந்தேன், அவரோட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன். பார்த்தீங்க, தீபா இருந்தாங்க. அன்னைக்கு முதல்ல ஃபஸ்ட்டே மாலை வந்து இந்த மெரினா பீச்சில் நான் போட்டேன். அம்மா சிலைக்கு மாலையெல்லாம் போட்டோம், தோழர்கள் நாங்கள்லாம் போய். அப்போது சீஃப் மினிஸ்டர் கோரிக்கை வச்சேன், நீங்கள் முக்கால் மணி நேரம்லாம் கொடநாடை பேசியிருக்கீங்க, ஆகவே உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், கொடநாடினுடைய கல்பிரிட் கொலையாளி, கொலை கொள்ளைக்கு சம்பந்தமானவர் யாருன்னு தயவு செஞ்சு தாமதமாகிட்டே இருக்கு, நாலு வருஷத்தை நோக்கி போகுது, இது நீங்கள் தெரிவிக்கிறேன் ஏடிஎம்கே தொண்டர்களுக்கு மக்களுக்குன்னு சொன்னீங்க. இதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. டாக்டர் சுதாகர் தலைமையில் ஒரு டீமை போச்சு, வீணா போச்சு. இப்போ சிபிசிஐடிக்கு போயிருக்கு, தயவு செஞ்சு கண்டுபிடிச்சி சொல்லணும் கண்டுபிடிச்சி சொல்லணும்னு சொன்னேன். இப்போ ரொம்ப நீங்கள் கேட்ட மாதிரி அது பெருமாள், வீரபெருமாளா, அவர் அவர் அவரை என்கொயரி கூப்பிட்டுருக்காங்க, அவர் நடராஜன் மேலாளரை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ஒன்று மாத்திரம் திருப்பி திருப்பி எனக்கு புரியாது, முதல் மரியாதை சினிமாவில் கேட்குற மாதிரி ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் முதலமைச்சர்கிட்ட இருந்து. ஏன் சார் விசாரிக்க மாட்டேன்றீங்க பழனிசாமியை? ஏன் விசாரிக்க மாட்டேன்றீங்க பழனிசாமியை? சார் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, காமன் ஆர்டர்ல அக்யூஸ்ட் போட்டதுல கொடுத்த காமன் ஆர்டர்ல மொத்தம் வந்து பதினெட்டு பேர் பதினேழு பேர் விசாரிக்கப்பட்டாகிவிட்டது, இன்க்ளூடட் சசிகலா என்கின்ற சின்ன மாமாவும் சேர்த்தி. அப்ப இவர் ஒருத்தரை மாத்திரம் ஏன் சார் விசாரிக்க மாட்டேன்றீங்க? யாரை வேணாலும் விசாரிங்க, என்ன வேணா பண்ணுங்க. அன்னைக்கு இருந்த home minister, chief chief minister அவர் தான், அன்னைக்கு இருந்த டிஜிபி, அன்னைக்கு இருந்த ஹோம் செக்ரட்டரி, எடுத்துட்டு வந்து நிறுத்தி என்கொயரி பண்ணுங்க சார், வெளியில வருதா இல்லையான்னு பார்ப்போம். எத்தனை நாளைக்கு இழுத்துட்டு போவோம்? ஆகவே நான் மீண்டும் மீண்டும் முதல்வரை கேட்கிறேன், மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துடும், தயவு செஞ்சு ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன், பழனிசாமியை முதல்ல விசாரிக்கணும். விசாரிக்கவில்லை என்றால் தொடர்ந்து நாடு முழுவதும் என்னுடைய தலைமையில் போராட்டம் நடக்கும், ஆர்ப்பாட்டம் செய்வேன். இன்னொரு இன்னொரு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வேண்டுகோளுக்கு பின்னாடி முதல்வருக்கு நன்றி. இல்லை
சார், நீங்க பல முறை சந்திச்சு மனு கொடுத்துருக்கீங்க, ஏற்கனவே ஒரு போராட்டமும் பண்ணிருக்கீங்க பண்ணிருக்கீங்க.
இங்கே பண்ணியிருக்கேன் சேலத்தில். ஆ
ஆனா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏன் தயங்குறாங்க
இல்லை நடவடிக்கை எடுக்காம தான் இருக்காங்க. அது அவர் ஒருத்தரை மாத்திரம் விசாரிக்க மாட்டேன்றாங்க.
சார்? காரணம் என்ன
அங்கே unhappy, I am not happy that.
Sir?
அல்ல
காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது அவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு கேட்க முடியாது. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லாட்டினா கோர்ட்டு சொல்லிச்சு விசாரிக்க சொல்லி மறுபடியும் கோர்ட்டுக்கிட்டே போவோம். No problem, we will file the petition before we will file the petition before the court. நீங்கள் சொல்லியும் விசாரிக்காமல் இருக்கு அப்படின்னு டைரக்ஷன் கேட்போம் மறுபடியும். அப்புறம் வேறு வழி இல்லை, கோர்ட் சொல்லு இத்தனை நாளைக்குள்ள விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி. ஆகவே அந்த செட்டப்பு டீலிங் அதெல்லாம் இல்லைன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? யார் காலேஜ் பிடிச்சி வாழ்ந்து தானே ஆகணும், அப்புறம் அரசியல் பண்ணி தானே ஆகணும். சொல்லுங்க பார்ப்போம். மொழிக்காக முதல்வர் எடுத்திருக்கின்ற முடிவிற்கும் நாடாளுமன்ற எண்ணிக்கை குறைவாக சீரமைப்புக்கு அவர் எடுத்திருக்கின்ற முடிவிற்கும் முழு ஆதரவு.